அன்பார்ந்த எனது யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. தொழில் மந்த நிலைமையில் இருக்கிறவங்க, ஆளே வரமாட்டேங்கியா, பிரச்சனையா இருக்கியா, எவனுமே எட்டி கூட பார்க்க மாட்டேங்காயா, கடை வச்சிருக்கேன் அப்படியே தூங்கி தூங்கி விலக வேண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய வியாபாரிகள், தன்னுடைய தொழிலில் வந்து கஸ்டமர்கள் வந்து நிறைய பேர் வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு உடையவர்களாம் ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கு தொழில் தோஷம் இருக்கும். அப்ப என்ன செய்யணும்னா, வியாபாரத்தில் நஷ்டம் இல்லாமல் இருப்பதற்கு சாம்பிராணி இருக்கு இல்லையா, சாம்பிராணி வந்து நல்லா வந்து காஸ்ட்லியான சாம்பிராணி, இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி தயவு செய்து அது ஏதோ ஒரு அவசரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணலாம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி. ஆனால் நீங்கள் வந்து நல்லா கட்டி சாம்பிராணியை வந்து நல்லா வாங்கிட்டு வந்து கொஞ்சம் அதை வந்து நல்லா நுணுக்கி இந்த வண்டியில வந்து டோபி என்று சொல்லக்கூடிய வண்ணார்கள் ஒரு சின்ன இது வச்சிருப்பான், சிரட்டை கறித்துண்டு. சிரட்டை கறித்துண்டு, அந்த சிரட்டை கறித்துண்டு கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிடுங்க. அவன்கிட்ட விலை கேட்டாலும் கொடுப்பான், இல்லை அவன் எங்கே வந்து இது கிடைக்கும்னு சொல்லிடுவான். அப்போ அந்த சிரட்டை கறித்துண்டு வாங்கி அதை லேசாக சூடத்தை போட்டு பற்ற வச்சோன்னா நல்லா பற்றி எரியும். நல்லா பற்றி எரிஞ்ச உடனே இந்த சாம்பிராணி நுணுக்கி வச்சிருக்கிற சாம்பிராணியை நல்லா தூவி விட்டு என்ன செய்யணும்னா, வியாபார ஸ்தலத்தில் மயில் விசிறின்னு ஒன்று இருக்குது, கடைகளில் கிடைக்கும், மயில் விசிறியெல்லாம் கிடைக்கும். அந்த மயில் விசிறியை வச்சு அப்படியே வந்து என்ன செய்யணும்னா, நல்லா நம்ம கடையெல்லாம் வந்து நல்லா அந்த புகை போகிற மாதிரி அந்த மயில் விசிறியை வச்சு நல்லா வீசி வீசி வந்து என்ன சொன்னால் அந்த புகையை வந்து அந்த கடைக்குள்ளே பூரா வந்து நல்லா பரவ விடணும். அப்படி பரவ விட்டுட்டு என்ன செய்யணும்னா, அதற்கு முன்னாடியே வந்து என்ன சொன்னோம்னா, நம்ம என்ன வாங்கி வச்சிருக்கணும், உளுந்த வடை ஒன்று வாங்கி வச்சிருக்கணும். உளுந்த வடை ஒன்றோ ரெண்டா வாங்கி வந்து என்ன சொல்றான்னா, நம்ம அந்த புகை போடுற இடத்துல அந்த உளுந்த வடையை 4ஆ 8ஆ 10ஆ 12ஆ 16 எவ்வளவுக்கு அந்த காக்கா வந்து பீஸ் பீஸா எடுப்பதற்கு உண்டான நிலைமையை உருவாக்கி ஒரு தட்டில் வச்சிருந்துட்டு நம்ம வியாபார ஸ்தலத்துல வந்து இந்த சாம்பிராணி புகையை போட்டு அது மயில் தொகையால் வீசி விட்டு வீசணும். வீசி நல்லா புகை வந்து நல்லா அடர்த்தியாக நமக்கு திருப்தியாகிற வரையில் அந்த செயலை செஞ்சுட்டு இதை என்ன செய்யணும், அதற்கு பிறகு இந்த உளுந்த வடையை காகத்துக்கு கொண்டு வைங்க.
தொழில் சூப்பராக ஓடும். எல்லாமே நுணுக்கம்தான். ஒரு தொழில் சூப்பராக ஓடணும்னா அந்த நுணுக்கங்களை வந்து அந்த தொழிலை பார்க்கிறவர் வந்து பார்த்து பார்க்கணும். பார்த்தா தான் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக வந்து சக்சஸ் ஆக முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக சக்சஸ் எல்லாம் ஆகலாம் முடியாது. அதனால இதை நடைமுறைப்படுத்துங்க. கண்டிப்பாக வியாபாரிகளுக்கு இது வந்து ஒரு பயங்கரமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அற்புதமான வழி. அதற்கடுத்து எப்பயுமே வியாபார ஸ்தலங்களில் வந்து வெள்ளருக்கு பிள்ளையார், அது வெள்ளருக்கு பிள்ளையார் ஒரிஜினலா இருக்கும். சில பேர் வந்து எல்லா எருக்களையும் வந்து செஞ்சு வச்சிடறாங்க, அது நமக்கு சரியா தெரியும். இருந்தாலும் நீங்க சொல்லி வச்சு ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வச்சு வாங்கினீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். அப்ப வெள்ளருக்கு பிள்ளையாரை வெள்ளித்தட்டில் வைத்து, வெள்ளித்தட்டு ஒன்று வாங்க, சின்ன சிம்பிளா கிடைக்கும். 1000 ரூபாய்க்குள்ள ஒரு வெள்ளித்தட்டு கிடைக்கும், கிடைக்காமலாம் போகாது. அந்த வெள்ளித்தட்டில் வைத்து விநாயகருக்கு சிறிதளவு மஞ்சள் பொடி போட்டு, மஞ்சள் பொடி அந்த வெள்ளருக்கு விநாயகருக்கு மஞ்சள் பொடி போட்டு பத்தி சூடம் ஏற்றி, வழிபாடு பண்ணிவிட்டு அந்த வெள்ளருக்கு பிள்ளையாருக்கு வந்து வெள்ளித்தட்டில் வச்சு நம்ம அந்த மஞ்சள் பொடி போட்டு வந்து அபிஷேகம் பண்றோம் இல்லையா? அபிஷேகம் என்பது தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் கிடையாது, மஞ்சள் தூளை அப்படியே போடணும். அப்ப இதை போட்டு நம்ம பூஜை ரூம்ல சாமி கும்பிட்டுட்டு டெய்லி என்ன செய்யணும்னா, நம்ம அலுவலகத்திற்கு போகும்போது இந்த மஞ்சள் பொடியை நம்ம நெத்தியில போய் பூசி கல்லாவில் அமர்ந்தால் காசு மலை கொட்டும், பணமழை கொட்டும், பணமழை கொட்டும். பணமெல்லாம் வராதுன்னு சொல்லாதீங்க. இந்த உலகத்தில் வந்து இன்றும் தன்னுடைய கஷ்டத்தையும் தன்னுடைய பிரச்சனைகளையும் போக்குவதற்கு பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய இந்த சர்க்குலேஷன் இன்று வரை நடந்துட்டு தான் இருக்கு. ஆமா, இதை யாரு வந்து என்ன சொல்றான்னா, இப்ப நான் வந்து சொல்றேன், என்ன காரணம்னா எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருந்து வந்து என்ன சொல்ற, நம்ம சொல்றதுனால ஒருத்தருக்கு வருமானம் வந்து அவர் வந்து நல்லா இருந்து சந்தோஷமான இருந்தாருன்னா அந்த சந்தோஷத்தில் ஒரு 10% நமக்கு வந்து கண்டிப்பாக அவர் சொல்லாமலே இங்க கிரெடிட் ஆகும். அவர் நம்மளை வந்து நம்மளை நல்லா திட்டுனார்னா நம்மளுடைய கர்மா அவருக்கு போய் 10% அங்க கிரெடிட் ஆயிரும். எப்படி வஞ்சால் என்ன நடக்கும்? வஞ்சால் நம்ம யாரை வஞ்சாலும் அவருடைய கர்மா நமக்கு வந்து 10% கிரெடிட் ஆயிரும். கர்மா கிரெடிட் ஆகும். நம்ம ஒருத்தரை வாழ்த்தினாலோ அவரை சந்தோஷப்படுத்தினாலோ அவரை ஹாப்பினஸ்ஸாக வாழ்க வளமுடன், நல்லா இருக்கு நல்லா இருங்க கவலைப்படாதீங்கன்னு சொன்னாலோ அவர் சேர்த்து வைத்திருக்கிற அந்த தர்மம் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா 10% நம்ம இதுல புண்ணியத்தில் வந்து சேரும். இதை நல்லா கடைப்பிடிங்க, எல்லா மனிதனும் கடைப்பிடிங்க, கடைப்பிடிங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். வாழ்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க. அப்ப இந்த மஞ்சளை தொட்டு டெய்லி வச்சு கல்லாவில் போய் அமர்ந்தாச்சுன்னா வியாபாரம் சிறப்பாக ஓடும், எந்த பிரச்சனையும் இருக்காது, சூப்பராக ஓடும். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ், சின்ன சின்ன அற்புதமான பரிகாரங்கள், அற்புதமான பரிகாரங்கள். அதனால பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.